தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளர்கள் வினோதமான முறைகளில் பிரச்சாரம் செய்து வாக்காளர்களின் கவனத்தை ஈர்த்து வருகின்றனர். சிவகங்கை தொகுதி அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் காரைக்குடியில் வாக்கு சேகரித்த போது தேநீர் கடையில் சக நிர்வாகிகளுக்கு அனாயசமாக தேநீர் போட்டுக் கொடுத்தார். பின்னர் அரியக்குடி பெருமாள் கோயில் முன்பாக தேங்காய் உடைத்து வழிபாடு நடத்தி பிரச்சாரத்தை தொடர்ந்தார். திண்டுக்கல் தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா ஒட்டன்சத்திரம் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் பெண்களுடன் சேர்ந்து தோட்டத்தில் களை எடுத்தும் மருந்து தெளித்தும் வாக்கு சேகரித்தார்.
பெருவாரியான வாக்கு எண்ணிக்கைகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு.
நாமக்கல் தொகுதியில் போட்டியிடும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் மாதேஸ்வரன் வெண்ணத்தூர் பகுதியில் கோழி பண்ணையில் முட்டைகளை சேகரித்து வாக்கு சேகரித்தார்.
அது எடுத்து அது மேல
வேலூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் பசுபதியின் பெயரை அக்கட்சியின் தேர்தல் பொறுப்பாளர் தம்பிதுரை மீண்டும் ஒருமுறை தவறாக உச்சரித்தார்.
நாம் சொன்னது போல நம்முடைய வேட்பாளர் டாக்டர் பூபதி பசுபதி மிகவும் ஏழ்மையான குடும்பத்தார், விவசாய குடும்பம் பிறந்தவர். ஒரு
அதேபோல வேலூரில் பசுபதிக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த SDPI கட்சித் தலைவர் முகமது முபாரக்கும் பசுபதி என்பதற்கு பதிலாக ரகுபதிக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
மன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் பாசத்திற்குரிய அன்பு மருத்துவர் ரகுபதி அவர்களை ஆதரித்து இன்றைக்கு பசுபதி அவர்களை ஆதரித்து பாசத்திற்குரிய அன்பு மருத்துவர் ரகுபதி அவர்களை ஆதரித்து இன்றைக்கு பசுபதி அவர்களை ஆதரித்து.
புதுச்சேரி தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக திருக்காஞ்சி கிராமத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வாக்கு சேகரித்தார். அப்போது மூதாட்டியின் கோரிக்கையை ஏற்று அன்பழகன் அவரை வேனில் ஏற்றினார். உடனே மூதாட்டி நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க என்ற பாடலை பாடினார். மற்றொரு மூதாட்டி நல்ல பெயரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்ற பாடலை பாட அதை அங்கிருந்தவர்கள் ஆர்வத்துடன் ரசித்தனர்.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கு மனம் பாடிதானு.
அடங்க அடங்க.
நாங்க ரெண்டு பேரும் காதல் வலை வீசிக்கிட்டோம், சிக்கனமா கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம், நம்ம சீக்கிரத்தில் முறையா நடந்துக்கிட்டோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.